Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கீங்கப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதான் இந்த மாதம் வந்துட்டு ஆடி மாதம், அம்மனுக்கு உகந்த மாதம், ரொம்ப பிடிச்ச மாதம். அவள் வந்துட்டு எல்லாம் எதை கேட்டாலும் தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்கோ, நான் இருக்கேன்னு சொல்கிற மாதம் இது. சந்தோஷமான மாதம் அவளுக்கு இது. ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது சொல்லுவோம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஏதாவது என்னக்கள் நான் தரேன் சொல்லுவோம் இல்லையா நம்ம ஃப்ரெண்ட்லியாக. ஸோ அதே மாதிரி நம்ம இப்போ என்ன கேட்டாலும் அவள் தருவாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இந்த ஆடி மாதத்திற்கு கண்டிப்பாக உண்டு. இந்த சிறப்பான மாசத்துல ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இந்த நாட்கள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாட்கள் ஒரு வாரத்தில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்களில் ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி மகாகாளி அம்மன் கோவில், இல்லை துர்கை அம்மன் கோவில், இல்லை வாராகி அம்மன் கோவில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி அம்மன் கோவிலுக்கு போய் அந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மடப்புரம் காளியம்மன் கோவிலில் போய் நீங்கள் நன்னா வேண்டிண்டு பிரதர்ஷனம் பண்ணிட்டோ, முடிஞ்சால் நிலமாலை வாங்கியோ, இல்லை வேறு ஏதாவது சின்ன எலுமிச்சம்பழ மாலையோ, இல்லை ஒரு புடவை வாங்கி சாத்துறதோ, என்னமாவது ஒரு வெண்ணில் ஒரு 101 ரூபா 51 ரூபா உண்டியலில் நான் போட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அவள் பாதத்தில் வச்சுட்டு அங்கேருந்து 1 ரூபா 2 ரூபா காயின் கேட்பேன்னு சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட நான். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டோ ஒரு 11 21 திருமங்கல்ய சரடு கையில் வாங்கிக்கோங்க. இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதம் வந்துட்டு ரொம்ப சிறப்பான மாதம். அவள் பாதத்தில் வச்சுட்டு அதை 11 21 சரடை திரும்பி வாங்கி அங்கேயே நிறையா பேருக்கு விநியோகம் பண்ணுங்கோ. ஒரே ஒரு சரடை முதல்ல வாங்கிட்டு ஒரு சரடை எடுத்து உங்கள் பையில வச்சுருங்க, அது உங்களுக்கு. மற்ற சரடை எல்லாத்தையும் இருக்கிறவா பொண்கள், சுமங்கலிகள் இல்லை சின்ன பொண்கள், நான் கல்யாணம் ஆகாத பொண்கள், அவளுக்கெல்லாம் அது விநியோகம் பண்ணுங்க. 21 11 இல்லை 51 உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வாங்கி எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்ச நாழி உட்காந்துட்டு அம்மனை பார்த்து நல்லா வேண்டிண்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பி வாங்கோ. இல்லை என்னால் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இது எல்லாம் ஒரு 4-5 பேருக்கு நான் தரேன்னு வேண்டின்னு இருக்கேன்னா ரொம்ப ரொம்ப வெள்ளன் குட்டு தாராளமாக கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம். அப்படி இல்லையா ஆற்று பக்கத்துலேயே யாராவது சுமங்கலிகள் இருந்தால் அவளுக்கு இந்த மாதிரி வளையல், குங்குமம், சந்தனம், மஞ்சள் குங்குமம், ரவிக்கு சிட்டி, ஒரு தேங்காய், இது எல்லாம் வச்சு கொடுத்தேன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தேன்னாக்கா விதின் 2 months அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஆடிக்குள்ள நீங்கள் ஒன்று கன்சீவாக இருப்பேன், இல்லை உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும். இது வந்துட்டு பொய்யே கிடையாது, 100% உண்மையான வார்த்தை. ஏன்னா இதை நான் அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாம் நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது 97 97 97 ஏன் 99 99இல் அவள் பாதத்தில் போய் நிர்கதியாக நின்னேன்.
யாருமே இல்லாமல் அப்போ அவ்வளோ வெறும் கோவில் மட்டும்தான் இருக்கும், ஃபுல்லாக மண், சுற்றி வெறும் மண்ணு தான் இருக்கும், மணல் தான் இருந்தது. இந்த மாதிரி கட்டவே இல்லை. அப்போ அந்த கோவில் வெறும் மணல் மட்டும்தான் இருக்கும். ஐயனார் இருப்பார், அந்த அம்மன் இருப்பார், அவ்வளோதான். அப்போது பார்த்தது நான் உடனே விதின் எ மந்த் அடுத்த மாதம் எனக்கு நிச்சயமாயிடுது. ஸோ அதுலேருந்து தான் நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம என்னன்னு அவள்கிட்ட போய் அழுது வேண்டின்றோன்னாக்க கண்டிப்பான முறையில் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு அவள் கண்டிப்பாக காமிப்பா. இது சாமானிய விஷயமே கிடையாது. அவ சொன்னால் நம்ம உண்மையை நம்பி அவள்கிட்ட ஒரு வாக்கு சொன்னால் அவள் கண்டிப்பான முறையில் அதை நிறைவேற்றி வைப்பாள். நிறைவேற்றுறது எப்படி? டபுள் the அமௌண்ட்டாக நமக்கு அவள் கொடுப்பா. டபுள் சொல்லுவோம் பத்தியில, அவன் டபுள் இது அடிச்சது எங்களுக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்ததை விட 100 மடங்கு எக்ஸ்ட்ராவாகவே அவள் நமக்கு தருவாள். ஸோ இந்த ஆடி மாதத்தில் தயவு பண்ணி அம்மன் கோவிலில் போய் நன்னா வேண்டிண்டு இந்த மாதிரி பண்ணிட்டோ, அதாவது குழந்தைகள் வேணும்னாக்கா குழந்தைகள் வந்து விற்கும் பத்தியில அதை வாங்கி அதை அந்த உண்டியில் போட்டுட்டு வாங்கோ. இல்லை கிருஷ்ணர் படம் அங்கெல்லாம் விற்கும், அதெல்லாம் வந்து அந்த மரத்தில் கட்டிட்டு வாங்கோ. அப்படி இல்லையா ஒரு சக்கரை பொங்கல் இனிமையான இது நிகழ்ச்சி, இது என்னுடைய காதில் விழணும், செய்தி என் காதுக்கு வரணும், நான் கன்சீவ் ஆகிட்டேங்கிற செய்தி எனக்கு வரணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு சக்கரை பொங்கல் விநியோகம், ஸ்வீட் விநியோகம் பண்ணுங்கோ. இந்த மாதிரிலாம் பண்ணினேன்னாக்கா 100% உங்களுக்கு அடுத்த ஆடிக்குள்ள கண்டிப்பான முறையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் வேண்டினது எல்லாருக்கும் நடக்கட்டும். ஜெய் மகாகாளியே சரணம்.